பிறப்பும் குழந்தை பருவமும். 1842ஆம் ஆண்டு பத்தாரி என்ற கிராமத்தில் sai Baba பிறந்தார். அவர் பாபு என்று அழைக்கப்பட்டார். கோலி விளையாட்டும் கில்லி விளையாட்டும் அவருக்கு மிகவும் பிடித்தமானவை.
எல்லாரும் வாங்க, கோலி விளையாடலாம்.
ஆமா, கில்லி விளையாட்டு கூட விளையாடலாம்.
அந்த ஊர் லேவாதேவிக்காரரின் மகன் அவர்களோடு விளையாட வந்தான்.
நானும் உங்க கூட விளையாடுவா?
சரி, ஆனா தோத்து போயிட்டு அழக்கூடாது.
இல்ல இல்ல, நான் அழமாட்டேன்.
அவர்கள் மிகவும் சந்தோஷத்தோடு கோலி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். பாபு மற்ற அனைவரையும் தோற்கடித்துக் கொண்டிருந்தான். லேவாதேவிக்காரரின் மகனுக்கு கோபம் வர ஆரம்பித்தது.
ஹே, நான் ஜெயிச்சிட்டேன்.
கொஞ்சம் இருங்க, நான் இன்னும் கொஞ்சம் கோலி குண்டு கொண்டு வரேன்.
அவன் வீட்டிற்குச் சென்றான். அவன் கோலிக்குண்டோடு வீட்டின் பூஜை அறையிலிருந்த புனிதமான சாலிகிராமத்தையும் எடுத்துக் கொண்டு வந்தான்.
வா பாபு, இப்ப என்ன தோக்கடி பார்க்கலாம்.
நான் இந்த விளையாட்டுக்கு வரல.
நீ ஒரு பயந்தாங்கோலி, நீ என் கூட விளையாடிதான் ஆகணும்.
அவன் பிடிவாதம் பிடித்ததால் பாபு விளையாட ஒப்புக்கொண்டான். இம்முறை பாபு கோலி குண்டுகளோடு சாலிகிராமத்தையும் வென்றான்.
ஹே, நான் திரும்பவும் ஜெயிச்சிட்டேன்.
நான் என்னோட அம்மா கூப்பிட போறேன், உன்னை என்ன செய்யறேன் பாரு.
ஐயோ, வாங்க நம்ம போயிடலாம்.
அம்மா, இந்த Baba என்னோட கோலி குண்டு சாலிகிராமத்து பிடுங்கிட்டான், அது வாங்கி கொடுங்கம்மா.
அப்படியா? நீ என் கூட வா, நான் உனக்கு சரியான பாடம் கத்து கொடுக்கறேன்.
லேவாதேவிக்காரரின் மனைவி கோபத்தோடு தன் மகனோடு அங்கே சென்றாள்.
பாபு, நீ என் மகனை அழ வச்சுட்ட. அவனோட எல்லா கோலி குண்டையும் சாலை கிராமத்தையும் திருப்பி கொடுத்துரு. அதெல்லாம் எங்க?
நான் எதுக்கு கொடுக்கணும்? நான் தானே ஜெயிச்சேன்.
பாபு சாலிகிராமத்தை தன் வாயில் போட்டுவிட்டு ஒன்றுமே அறியாதவனைப் போல் நின்றான். லேவாதேவிக்காரரின் மனைவிக்கு கோபம் அதிகமாயிற்று. அவள் பாபுவை அடித்தாள். அப்போது பாபு தன் வாயைத் திறந்தான். அவள் திடுக்கிட்டாள். அவன் வாயில் சாலிகிராமம் இருக்கவில்லை. பதிலாக பிரபஞ்சம் முழுவதையும் அவள் கண்டாள்.
கடவுளே, என்ன இது? என்ன மன்னிச்சிரு பாபு, நீ கடவுளோட அவதாரம்.
கண்ணீர் மல்க அவள் பாபுவின் பாதங்களில் விழுந்து வணங்கினாள்.